இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு டோஃபு வாங்கலாம் வாங்க. இந்த சைனீஸ் பாட்டி கடையில் தான் டோஃபு வாங்கினேன். இந்த மாதிரி பாக்கெட்டில் இருக்கக்கூடிய டோஃபு இருந்துச்சு, ஹோம்மேட் டோஃபு இருந்துச்சு. நான் இன்றைக்கி ஹோம்மேட் தான் வாங்கினேன்.
இதுதான் டோஃபு. பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ஹை ப்ரோட்டீன். இது பாலில் பண்ணுறது பாலில் பண்ணுறதுல நிறைய வந்து என்ன இருக்கும், ஃபேட் இருக்கும். இதில் ஃபேட் இருக்காது. இந்த டோஃபுவில் தான் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரை மாதிரி இந்த டோஃபு இப்படி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சால்ட்டு, மல்லிப்பொடி, கொஞ்சமாக பெப்பர், ஜீரகம் ரெண்டு மிக்ஸ் பண்ணது. கூடவே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இந்த டோஃபு எல்லாம் போட்டு வரவிடலாம்.
கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நிறைய ஆயில் போட்டு குக் பண்ணாலும் ஓகே தான், பட் அது அன்ஹெல்த்தி. ஸோ நான் கொஞ்சமாக ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பக்கமும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் தவாவாக இருந்துச்சுன்னா நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம தோசைக்கல் அதை மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மீடியமாக ஆயில் போட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் குட்டாக தான் இருந்துச்சு. ரைஸ் கூட வந்து நம்ம ஒரு பொரியலுக்கு பதிலாக இதை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ரோட்டீன் கிடச்ச மாதிரியும் ஆச்சு. நல்ல ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன் தான் டோஃபு. எனக்கு தெரிஞ்ச இந்த டோஃபு எதுலேருந்து பண்ணுறாங்க அப்படின்னா மல்டி கிரெயின்ஸ், அந்த கிரெயின்ஸோட பால் எடுத்து அதிலேருந்து இந்த டோஃபு பண்ணுறாங்க. ப பன்னீர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பசும் பாலை வந்து திரைய வச்சு அதுலேருந்து பன்னீர் பண்ணுவாங்க. பட் பன்னீரில் என்ன பிரச்சனை அப்படின்னா அதில் நிறைய ஃபேட் இருக்குது பால்னால். இது பார்த்திங்க அப்படின்னா இதில் ஃபேட் கம்மி, ப்ரோட்டீன் ஜாஸ்தி. ஸோ இது ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன் தான் டோஃபு. இங்கே மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர்லலாம் இந்த டோஃபு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன் வேறு. நீங்களும் முடிஞ்சால் உங்களுக்கு கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நான் இப்போ சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க.
Enjoy your day, enjoy your life. Thanks for watching my videos, supporting my videos. Thank you. Bye.